ஆமா,
எப்போ தவெகவில் இணைகிறீர்கள்?
இணைவதாக திட்டமில்லை, இணைந்தாலும் குற்றமில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தொடங்குகிறார். திமுக நீக்கப்பட்டு கலைஞர் அப்ப என்ன சொன்னாரு? ஒரு கூத்தாடியும் அவன் பின்னால் சில நூறு விசிலடிச்சான் குஞ்சுகளும் என்னை என்ன செய்ய முடியும்? எம்ஜிஆர் கட்சி 100 நாள் படம் ஓடாதுன்னு எவ்வளவோ விமர்சனங்கள். அத்தனையும் கடந்து புரட்சித் தலைவர் உயிரோடு இருக்கிற வரை திமுக கோட்டைக்கு போக முடியல. வீதி வெளி போகிறவனை கோட்டை கொத்தளத்தில் உட்கார வைக்கிற சக்தி ஜனநாயகம். அந்த ஜனநாயகனாகவே விஜய் வர்றாரு.
இல்ல, இங்க நீங்க விஜய அடுத்த எம்ஜிஆர்னு பாக்குறீங்களா?
அதிமுகவின் பிறப்பு நோக்கம் என்ன? திமுக எதிர்ப்பு. அவரும் என்ன சொல்றாரு? என் அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகனாலும் தமிழகத்தை பொறுத்தவரை என் அரசியல் எதிரி திமுக. ஆக திமுகவை உக்கிரமா எதிர்க்கக்கூடியவர்கள் அதிமுகவுக்கு பிடிக்கும். அவர் ஒரு ஸ்டாரா இருக்கணும்ன்ற எண்ணம் உண்டு. விஜய்க்கு திமுகவை வீழ்த்துவதற்கு திரளான தொண்டர்கள் தேவை. தலைவர்களே இல்லாமல் தடுமாறக்கூடிய அதிமுகவுக்கு தலைவர்கள் தேவை.
இல்ல, ஆனா
ஆட்சியை தக்க வைக்கணுன்ற பதற்றம் திமுக இருக்கு. இந்த தேர்தலை ஜெயிக்கலன்னா கட்சியே இல்லாம போயிருன்ற தடுமாற்றம், கலக்கம் அதிமுக இருக்கு. விஜய்க்கு அது இல்லையே.
தவெக தன்னுடைய முதல் தேர்தலை சந்திக்குது. கண்டிப்பா இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் சில சீட்டுகளையாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு கட்டாயம் அவங்களுக்கும் இருக்கு இல்லையா? அப்ப தவெகவுக்கும் ஒரு நெருக்கடி இருக்குல்ல.
இப்பொழுது கீழே விழுந்து கிடப்பது அதிமுக. மூன்றாம் இடத்தில் ஓடுவது தவெக. இரண்டாம் இடத்தில் ஓடிக்கொண்டிருந்த அதிமுக விழுந்து விட்டால் இவர் தாண்டி ஓடணுமா? அவரை தூக்கி விட்டு அவருக்கு குளுக்கோஸ் கொடுத்து நீங்க முன்னாடி ஓடுங்க, உங்க பின்னாடியே ஓடி விடுகிறேன் என்று சொல்லணுமா? விஜய்க்கு நிறைய சீட்டு கூட கொடுத்து துணை முதல்வர் ஏதோ சொல்றாரு, 117 என்ன ஏதோ சொல்றாங்க. ஆனாலும் விஜய்க்கு நிறைய சீட்டு கொடுத்தா அது தன் விளைச்சல்ல நட்டம், பாஜகவோடு சேர்ந்தா தன் விதை நெல்லுக்கே நட்டம்னு நினைக்கிறார். கட்சியவே பிடிச்சிக்கிடுவாங்களோன்னு நினைக்கிறார். இன்னொன்று, தன்னுடைய அரசியல் தலைமை அகற்றப்படுவோம் என்று அச்சப்படுகிறார். ஒன்று மட்டும் உறுதி, விஜயோ பாஜகவோ யார் கூட்டணிக்கு வந்தாலும் சரி, எடப்பாடி தனது வீட்டில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை சரி செய்யவில்லை என்று சொன்னால் அது மூழ்கும் படகுதான். தமிழகம் முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் கடுமையாக சாடி திமுக ஆட்சியின் குறைகளை சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிற போது அதிமுகவுக்கு வெகுகாலமாக வாக்களித்த இளைஞர்கள், பெண்கள் பெரும்பகுதி விஜயை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நமது எம்ஜிஆர் மற்றும் நமது அம்மா நாளிதழினுடைய முன்னாள் ஆசிரியர் திரு marudhu alaguraj அவர்கள். அவரிடம் தற்போது அதிமுக சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ நீங்க புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களினுடைய வழியில பயணிச்சவங்க, அவங்களுடைய பாதையில பயணிக்கணுன்ற முடிவுல இருந்து நிறைய விஷயங்கள் அவங்களுக்கும் கூட இருந்து நீங்க செய்தவர் நீங்க. அப்படி இருந்த நீங்க அதிமுகவில் தான் கடைசி வரைக்கும் இருப்பீங்கன்ற ஒரு பார்வை எல்லாருக்கும் இருந்தபோது டக்குன்னு இப்போ நீங்க விஜய் பக்கம் திரும்புறீங்க. அவருடைய பயணம் குறித்த நிறைய விஷயங்கள், அவருடைய அரசியல் பயணம் குறித்த நிறைய விஷயங்கள் பண்றீங்க, பாசிட்டிவான இருக்கிற விஷயங்களை மேற்கோள் காட்டுறீங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இடத்துல உங்களுடைய இப்போ நீங்கள் அதிமுக பத்தி சொன்னதுல நான் பார்க்குறேன், ஒரு கரிஷ்மேட்டிக் லீடர்ன்றது இல்லை அப்படின்ற இடத்துல இப்போ இந்த இடத்துல அப்படியாப்பட்ட ஒரு தகுதிகளோட நீங்க விஜயை பார்க்குறீங்களா? விஜயை ஆதரிப்பதற்கான காரணம்?
விஜய் இப்பொழுது அரசியலுக்கு வருகிறார். திமுக அதிமுக என்கிற இருதுருவ அரசியல்ல இதை இந்த ரெண்டு கட்சியை கடந்து மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. திமுக ஓட்டு ஒரு 20%, அதிமுக ஓட்டு 20க்குள்ள வந்துருச்சு, ஏறத்தாழ ஒரு 40%. இப்போ இரண்டும் வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு 60% மக்கள் இருக்காங்க. ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்றத்தை வந்து திரு விஜயகாந்த் வந்து கொடுக்கறதுக்கு 2005 வந்தார். ஆனால் அவர் வந்தார், வளர்ந்தார். ஆனால் வந்த வேகத்தில் எந்த இருதுருவ அரசியலை எதிர்த்தாரோ அதில் ஒரு துருவத்திடம் அடக்கமாகிவிட்டார். ஸோ காத்திருக்க தெரியல. காலையில் விதைத்து விட்டு சாயந்தரமே அறுக்கணுன்ற அவசரம். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? 1916 தென்னிந்திய நல உரிமை சங்கம், 1919 திராவிடர் நலச்சங்கம், அதுக்கு பிறகு திராவிடர் கழகம், அதுக்கு பிறகு 49 திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கு பிறகு 67 ஆட்சி பிடிக்கிறாங்க. பேரறிஞர் அண்ணா அறிக்கையின் லைட்டை கையில் ஏந்திக்கிட்டு பட்டி தொட்டி எங்கும் இரவெல்லாம் பேசி தூக்கத்தை தடுப்பதற்காக மூக்குப்பொடி போட்டு பழகி அதுவே புற்றுநோயாகி 51 வருஷம் போராடி காங்கிரஸை வீழ்த்தினார். பொறுமை, நிதானம், கொள்கை திடம், அவசரமின்மை, புரியுதாங்களுக்கு? இதெல்லாம் அவங்ககிட்ட இருந்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடியவங்க வந்து உடனே உடனே நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த உடனே நடக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இந்த இரண்டு இருதுருவ இயக்கத்திற்கும் நான் மாற்று. இப்போ திரு விஜய் வர்றாரு, அவர் என்ன குறை சொல்ல முடியும்? ஊழல் பண்ணார்னு சொல்ல முடியாது. திராவிட இயக்கத்தின் மீது சொல்லப்படுகிற எந்த குற்றச்சாட்டுக்கும் அவர் பொருத்தம், அவர் ஜவாப்தாரி இல்லை. இன்றைக்கு தமிழகத்தில் போதை கலாச்சாரம், 9 லட்சம் கோடி கடன் சார். மின்துறை கடன்ல, போக்குவரத்து துறை கடன்ல, டாஸ்மார்க்கே கடன்ல தான். 9 லட்சம் கோடி இந்தியாவிலேயே அதிக கடன் வைத்திருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. நான் கேட்கிறேன், ஏறத்தாழ 65-70 வருஷமா தமிழ்நாட்டை ஆட்சி, 60 வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அண்ணா திமுக, திமுக இந்த அதிகாரங்களில் அமைச்சராக இருந்தவங்க, எம்எல்ஏ இருந்தவங்க யாராவது கடன்ல இருக்காங்களா? ஆனால் அவர்கள் கைகளில் இருந்த அதிகாரத்தில் இருந்த துறைகள் அத்தனையும் கடன்ல இருக்கு. இப்போ இதையெல்லாம் மக்கள் பார்த்து என்னடா அது, இவர்களுக்கும் என்னன்னா என்னை விட்டா அவர், நீ உன்னை விட்டா நான், நம்ம விட்டா யாரும் இல்லை என்கிற இந்த இருமாப்பு இருக்குல்ல, இதற்கு விடை கொடுக்கும் வடிவமாக விஜய் வருகிறார். இன்னொன்று, அதிமுகவினுடைய கரிஷ்மா தேடல். அதிமுக தொண்டன்னாவே அவனுக்கு ஒரு ஸ்டார் வேல்யூ வேணும்.
எம்ஜிஆர் மனைவி அம்மா ஜானகி அம்மாவை வேண்டாம்னு அம்மாவை தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப கரிஷ்மாட்டிக் வேணும்னு நினைக்கிறாங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச போது திமுக இருந்து யாருமே விஜயகாந்த் கட்சிக்கு போகல. ஆனால் அன்னைக்கு அம்மா இருக்கும்போதே அண்ணா திமுக இருந்து ஆல்புரம் போனான். அண்ணாவின் சட்டமன்றத்தில் முதல் உறுப்பினராக இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார். அம்மாவினுடைய முதல் அமைச்சரவையில் இருந்த விவசாயத்துறை அமைச்சர் கோபாகிருஷ்ணன் போனார். கல்வித்துறை அமைச்சராக இருந்த மருங்காபுரி பொன்னுச்சாமி போனார். ஆஸ்டின் போனார். அப்போ நட்சத்திர அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு தலைமையை தேடுகிற பழக்கமும் இயல்பும் அதிமுக தொண்டர்களுக்கும் அதிமுகவுக்கு வாக்களிக்கும் மக்களுக்கும் உண்டு. இப்போ எடப்பாடிக்கு அது இல்லை, மற்ற தலைவர்களுக்கும் இல்லை. அப்போ நீங்க அடிச்சுக்கிட்டே கிடக்குறீங்க. விஜய் திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுக சொன்ன அதே அதிமுகவின் பிறப்பு நோக்கம் என்ன? திமுக எதிர்ப்பு. அவரும் என்ன சொல்றாரு? என் அரசியல் எதிரி திமுகங்கிறார். கொள்கை எதிரி பாஜகனாலும் தமிழகத்தை பொறுத்தவரை என் அரசியல் எதிரி திமுகங்கிறார். ஆக திமுகவை உக்கிரமா எதிர்க்கக்கூடியவர்கள் அதிமுகவுக்கு பிடிக்கும். அவர் ஒரு ஸ்டாரா இருக்கணுன்ற எண்ணம் உண்டு. விஜய்க்கு திமுகவை வீழ்த்துவதற்கு திரளான தொண்டர்கள் தேவை. தலைவர்களே இல்லாமல் தடுமாறக்கூடிய அதிமுகவுக்கு தலைவர்கள் தேவை.
இல்ல, நான் இல்ல இந்த இடத்துல நீங்க இதை பேசிக்கா நீங்க எந்த லைனை வச்சு சொல்றீங்கன்னா, அந்த கரிஷ்மேட்டிக் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், ஒரு பிரபல்யமானவர்களை தேர்ந்தெடுப்பதில் அதிமுக தொண்டர்கள் பழக்கப்பட்டிருக்கிறார்கள். எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்ற அந்த வரிசையில வரும்பொழுது இப்ப இந்த இடத்துல அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கரிஷ்மேட்டிக் தான் தேவைப்படுதா, கொள்கை தேவை இல்லையா, அதுல ஒரு வியூ இல்லையா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரும்ல தொண்டர்கள் மீது.
இல்ல, ரெண்டு விஷயம்தான். கொள்கை என்பதை பொறுத்தவரை இந்த கொள்கை கொள்கை என்று சொல்லி கூத்தடித்து மேடைகளில் துள்ளி விட்டு ஓய்ந்த பின்பு தோணும் வாழ்க்கை சொல்வது போல் இல்லை என்ற ஞானம்னு ஒரு சொல்லுவாங்க. மேடையில் பேசுவது கொள்கை, அதெல்லாம் அவங்க ஒரே ஒரு விஷயம். மக்கள் வந்து கொள்கையை, உங்க கொள்கை என்ன, உங்க கொள்கையெல்லாம் படிச்சுக்கிட்டு தான் ஓட்டு போட போறானா? கம்யூனிஸ்ட் கொள்கைகளையும் காங்கிரஸ் கொள்கைகளையும் படிச்சுட்டு தான் ஓட்டு போட போறானா? கம்யூனிஸ்ட் கொள்கையும் திமுக கொள்கையும் ஒண்ணா? காங்கிரசினுடைய கொள்கையும் திமுக கொள்கையும் ஒண்ணா? அவர்கள் சேர்ந்து இருக்கிறாங்க, ஓட்டு போடுறான். கொள்கைகளை அவர்கள் பார்க்கவில்லை. அவர்கள் அதிகபட்சம் நான் வாக்களித்தேன், எனக்கு என் எம்எல்ஏ, என் மந்திரி என் தொகுதிக்கு வேண்டியதை செஞ்சு கொடுத்தாரா? ஊழலற்ற நிர்வாகம் இருக்கா? எங்களுக்கு எங்களுடைய ஏழ்மையை போக்குவதற்கு திட்டங்கள் இருக்கா? வேலைவாய்ப்பு கிடைக்குமா? இப்படி குறைந்தபட்ச எதிர்பார்ப்புகளை தான் வைக்கிறாங்களே தவிர பெரிய கொள்கைகளை, என்னை பொறுத்தவரைக்கும் கொள்கைங்கிறது இது கட்சிகள்கிட்டயே நோ ஸ்டாக் தான். எல்லோருக்கும் ஒரே கொள்கையை ஆட்சியை பிடிக்கணும், அப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நான் பார்க்கிற போது இவங்க அடிச்சுக்கிட்டே கிடக்குறாங்கன்னு வச்சுங்களேன், தொண்டர்கள் இத்து போயிருக்கான். உலகத்துல தலைவன்லாம் சேர்ந்து தொண்டர்களை பார்த்து தொண்டர்களே ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லி பார்த்துருக்கோம். தொண்டை முறம் சேர்ந்து தலைவர்களே ஒற்றுமையா இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கா? அந்த நிலை ஏன் வந்தது? எவ்வளவு காலம் சொல்லுவான், நீ ஒன்றும் சேரவே மாட்டுற, நீ அடிச்சுக்கிட்டே கிடப்ப, கட்சி தோத்துக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணுவான்? அதே திமுகவை எதிர்ப்பதற்கு நான் வருகிறேன்னு ஒரு ஸ்டார் வர்றாரு. ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு விஜய் ரசிகை இருக்கா.
ஒரு விஜய் ரசிகன் இருக்கான். அப்பா சொல்றதை பிள்ளைங்க கேட்க மாட்டான், ஆனா பிள்ளைங்க சொல்றதை அப்பா அம்மா கேட்பாங்க. ஒரு பொண்ணு அம்மா அம்மா எனக்காக விஜய் ஓட்டு போடுமானா போடும். ஒரு பையன் அப்பா அப்பா எனக்கு ஓட்டு போடுங்கன்னா போடும். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு முன்னாள் அமைச்சர் என்கிட்ட பேசினார். தம்பி, உங்களுடைய புதிய தலைமுறை தொலைக்காட்சி பேட்டி பார்த்தேன், ரொம்ப உருக்கமாக இருந்தது, உண்மையை பேசியிருக்கீங்க. ஆனால் விஜயை ரொம்ப தூக்கி பிடிச்சிட்டீங்களோ பிடிக்கிறீங்களோன்னு நான் நினச்சிக்கிட்டே டிவி அமர்த்தினேன். பக்கத்துல இருந்து என் பேரை மெதுவாக வந்து, ஐயா ஐயா நீ விஜய் கட்சியில் சேரியான்னா ஒரு நிமிஷம் ஆடி போட்டேன்யா. எந்த அளவுக்கு விஜயினுடைய செல்வாக்கு கரிஷ்மாட்டிக் வந்து ஊடுருவி இருக்கு பார்த்தீங்களான்னார். நான் பேசுவது இப்பொழுது மிகைப்படுத்தலாக தெரியலாம், இதுதான் கலை யதார்த்தம். நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டே கிடங்கள். இந்த கிராமங்களில் 2 நாய் ஒரு எலும்பு கிடந்து சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கும். சத்தம் இல்லாமல் மூணாவது ஒரு நாய் வந்து எலும்பு எடுத்துட்டு போயிடும். அதுபோல இன்றைக்கு அடித்துக் கொள்ளும் இவர்கள் ஒரு நாள் மனம் திருந்தி வருந்தி கைகோர்க்கலாம். அப்பொழுது களம் இவர்களை கடந்து வேறொருத்தரிடம் போயிருக்கும். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. இவர்கள் விஜயை வந்து என்னை பொறுத்தவரை அவர் வந்திருக்கிற காலம் என்பது கலைஞரும் இல்லை, அம்மாவும் இல்லை. திரு விஜயகாந்த் அவர்களுக்கு அரசியல் அவர் பக்கம் போக விடாமல் தடுப்பதற்கு புரட்சித் தலைவர் இருந்தாங்க, கலைஞர் இருந்தார். இப்ப இரு தலைவர்களும் இல்லாத காலம். திமுக மீது கடுமையான அதிருப்தி இருக்கிறது, அதிமுக பிளந்து கிடக்கிறது. நான் சொல்ற புரியுதா உங்களுக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
அப்ப இந்த இடத்துல விஜயை தடுக்கும் அளவுக்கான சக்தி வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கோ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கோ இல்லைன்னு பாக்குறீங்களா?
நான் அப்படி சொல்லலை, இந்த தேர்தலிலே விஜய் ஆட்சி பிடிப்பார் அப்படி நான் நினைக்கலையே. நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுகவினுடைய மக்கள் எதிர்ப்பு, அதிமுகவினுடைய தொண்டர்கள் செல்வாக்கு இழந்திருக்கக்கூடிய தொண்டர்களின் கோபம், இந்த இரண்டையும் தன்வசப்படுத்துவதற்கான வாய்ப்பு விஜய்க்கு இருக்கிறது. இன்னொன்னு, ஆட்சியை தக்க வைக்கணுன்ற பதற்றம் திமுக இருக்கு. இந்த தேர்தலை ஜெயிக்கலன்னா கட்சியே இல்லாம போயிருன்ற தடுமாற்றம், கலக்கம் அதிமுக இருக்கு. விஜய்க்கு அது இல்லையே, லெஷரா இறங்கி விளையாட போறாரு. எவ்வளவு பெரிய பிளேயரும் பதட்டம் இருந்தா தோத்துருவான் பிரதர். பதற்றத்தோடு மைதானத்துக்கு உள்ளே போகிறவன் டக் அவுட் ஆவான்.
இல்ல, அதே நேரம் இங்க தவெக தன்னுடைய முதல் தேர்தலை சந்திக்குது. நீங்க சொல்வது போல மக்களுக்கு தவெக மேல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு, ஒரு மாற்றாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிற இடத்துல இருக்க தவெக கண்டிப்பா இந்த இடத்துல குறைஞ்சபட்சம் சில சீட்டுகளையாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு கட்டாயம் அவங்களுக்கும் இருக்கு இல்லையா? அப்படி இல்லைன்னா நாம் தமிழர் வரிசையில தவெகவை சேர்த்துருவாங்கன்ற ஒரு பார்வையும் இருக்கு இல்லையா? அப்படியாப்பட்ட ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது அப்ப தவெகவுக்கும் ஒரு நெருக்கடி இருக்குல்ல, ஜெயிச்சாகணும், ஒரு சில சீட்ஸாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. அதாவது ரெண்டு விஷயம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை ஒரு இளைஞர் சக்தி ஒரு பின்னால் இருக்கிறது. இளைஞர் சக்தி என்பது ஒரு மாபெரும் சக்தி. ஆனால் அதை நெறிப்படுத்துவது என்பது பெரிய சவால். அவர் கையில் இளைஞர்கள் இருக்கிறார்கள். ஒரு 100 இளைஞர்களை என்னிடம் கொடுங்கள், இந்த தேசத்தையே நான் மாற்றி காட்டுகிறேன்னு சொல்லி விவேகானந்தர் சொன்னார். ஆனால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு விஜய் பின்னாடி இருக்காங்க. அவர் மிக லாபகமாக திட்டமிட்டு தான் வந்திருக்கிறார். இந்த நாட்டின் பிரதமருக்கு வியூகம் வைத்து கொடுத்தவர், வெஸ்ட் பெங்கால்ல மம்தாவுக்கு வியூகம் வைத்து கொடுத்தவர், ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வியூகம் வைத்து கொடுத்தவர், கடந்த தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வியூகம் வைத்து கொடுத்தவர் பிரசாந்த் கிஷோர். அவரெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் விஜயை ஆதரிக்கிறார். உங்கள் கூட நான் நிற்கிறேன், அடுத்த ஆண்டு வெற்றி பெற்று விட்டு நான் டோனியை விட நான் மேலே இருப்பேன், தமிழ்ல பேசுறேன்னு சொல்றான்னா அது விஜயின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, அது அவருக்கு தன்னம்பிக்கையாக மாறுகிறது. நீங்க ஒரு ரெண்டு புரிஞ்சுக்க பிரதர், தமிழகம் முழுவதும் விஜய் சுற்றுப்பயணம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் கடுமையாக சாடி திமுக ஆட்சியின் குறைகளை சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிற போது அதிமுகவுக்கு வெகுகாலமாக வாக்களித்த இளைஞர்கள், பெண்கள் பெரும்பகுதி விஜயை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் சொல்ல பிரதர்,
அவர் தான் PK தான் சொன்னாரு, தவெக தனித்து போட்டியிடும் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார் இல்லையா?
எந்த ஒரு கட்சியும் தொடங்கிய வேகத்தில் நான் கூட்டணிக்கு போகிறேன் என்று சொன்னால் அது அந்த கட்சியின் வளர்ச்சியை தடுத்துவிடும். நான் தனித்து நிற்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னா தான், தனித்து நின்று தமிழகத்தினுடைய களத்தை கைப்பற்றப் போகிறேன் என்று சொன்னால்தான் அதிமுகவின் அதிருப்தியில் இருக்கிறவன், திமுக அதிருப்தியில் இருக்கிறவன் இங்கே வருவான். எடுத்த உடனே நான் அவனோட கூட்டணிக்கு போறேன்னு சொல்லிட்டா இப்பொழுது கீழே விழுந்து கிடப்பது அதிமுக. மூன்றாம் இடத்தில் ஓடுவது தவெக. இரண்டாம் இடத்தில் ஓடிக்கொண்டிருந்த அதிமுக விழுந்து விட்டால் இவர் தாண்டி ஓடணுமா? அவரை தூக்கி விட்டு அவருக்கு குளுக்கோஸ் கொடுத்து நீங்க முன்னாடி ஓடுங்க, உங்க பின்னாடியே ஓடி விடுகிறேன் என்று சொல்லணுமா?
இவர் தான் முன்னாடி ஓடணும்.
அப்ப விழுந்து கிடக்கிற அதிமுகவை தாண்டி ஓடுவதற்குத்தான் தவெக முயலும். அந்த முயற்சி நடக்கும். அந்த முயற்சியில் என்னை பொறுத்தவரை அதிமுகவுக்கு ரெண்டு, நாங்கள் யூகத்துக்காக சொல்றேன், திமுக, தவெக, அதிமுக இந்த மூன்று அணிகளும் பிரதான அணிகளாக மாறக்கூடிய சூழல் இருக்கு. இப்ப ராஜ்யசபா சீட்டு இல்லைன்னு சொல்றாரு, தேமுதிகவுக்கு ஒரு கோபம் வரலாம்.
ஆமா,
செந்தூர பாண்டியில விஜயை அறிமுகப்படுத்தினது என் கணவர் விஜயகாந்த் தான். தேர்தலையும் விஜயை நாங்கள் கூட நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழக இது தேமுதிக அங்கே போனால் என்ன பண்ணுவீங்க?
வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
அது இருக்கு சார். அதிமுக தேராதுங்க, இது ஓட்டப்படகு, வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு சில சில கட்சிகள் இங்கே வந்து சேரலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் தமிழக வெற்றி கழகம் விஜயை காட்டி அவர் அதிகாரத்தில் பங்கு தருகிறேன்னு சொல்றாரு, எங்களுக்கு நீங்க பங்கு கொடுங்க என்று சில கட்சிகள் கேட்கலாம். அங்கே கூட்டணிகள் கூட குழப்பங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் என்ன நடக்கும்னு இப்ப சொல்ல முடியாது.
குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனா கூட்டணி உடையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, உடையும் நான் சொல்லவில்லை. தமிழக வெற்றி கழகம் என்னை பொறுத்தவரை ஒரு தலைமையோடும் ஒரு தலைமுறையோடும் அரசியலுக்கு வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தை தவிர்க்க முடியாது. 2026 தீர்மானிக்கும் சக்தியாக இருப்பார்கள். எது வேணாலும் நடக்கலாம். ஒரு மும்முனை போட்டியாக மாறி எட்ஜ் எடுக்கக்கூடிய நிலை கூட வரலாம். புரட்சி என்பது மக்கள் விரலில் இருக்கு சார். அந்த ஒருவர் புரட்சி எப்படி வேணா நடக்கலாமே. நான் சொல்ல பொறுத்து அவங்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை தொடங்குகிறார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு கலைஞர் அப்ப என்ன சொன்னாரு? ஒரு கூத்தாடியும் அவன் பின்னால் சில நூறு விசிலடிச்சான் குஞ்சுகளும் என்னை என்ன செய்ய முடியும்? எம்ஜிஆர் கட்சி 100 நாள் படம் ஓடாதுன்னாரு, மலையாளின்னாரு, அட்டகத்தின்னாரு, எவ்வளவோ விமர்சனங்கள். அத்தனையும் கடந்து புரட்சித் தலைவர் உயிரோடு இருக்கிற வரை திமுக கோட்டைக்கு போக முடியல. நீங்கள் எவ்வளவு பலவீனமாக நீங்கள் பார்த்தாலும் அது வேறு. மக்கள் நினைத்து விட்டால் வீதி வழி போகிறவனை கோட்டை கொத்தளத்தில் உட்கார வைக்கிற சக்தி ஜனநாயகம். அந்த ஜனநாயகனாகவே விஜய் வர்றாரு.
இல்ல, இங்க நீங்க விஜய அடுத்த எம்ஜிஆர்னு பாக்குறீங்களா?
நான் அப்படி சொல்லலை. ஏன் நினைக்க கூடாதா? நான் எம்ஜிஆர் போல வரணும்னு ஒரு தலைவன் நினைக்க கூடாதா? விஜய் எனக்கு தெரியும், நல்லா நினைவு இருக்கு. அவர் ஹீரோவா வரும்போது இந்த முகத்துக்கெல்லாம் ஹீரோவான்னு தான் கேட்டாங்க. தமிழகத்தினுடைய திரைத்துறையில் அசைக்க முடியாத ஒரு சக்தி அவர் வந்தாரா இல்லையா? சொல்லுங்க சகோதரர். இயலாது என்று ஏன் அவர் எம்ஜிஆர் அவர் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டுமே. எல்லா பேட்ஸ்மேனும் கிரவுண்டுக்குள்ள போகும்போது டக் அவுட் ஆகணும்னு போக மாட்டான். மொதல் மேட்ச்லயே செஞ்சுரி எடுத்து மேன் ஆஃப் the match ஆகணும்னு தான் போவான். எம்ஜிஆர் முதல் மேட்ச்ல மேன் ஆஃப் the match ஆனாரா இல்லையா? அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு விஜய் இறங்கட்டும். ஏன் நடக்கக்கூடாது? எம்ஜிஆரை நான் எம்ஜிஆராக அவரை பார்க்கிறேன் என்று சொல்லவில்லை.
எம்ஜிஆரை தன் முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு விஜய் முயற்சிக்கட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
இல்ல, ஆனா இங்க யாருமே எம்ஜிஆர் ஆகிட முடியாதுன்னு ஜெயக்குமார் அடித்து சொல்றாருல.
யாராலும் இன்னொருவராக முடியாது. புரட்சி தலைவி அம்மா போல இன்னொரு தலைவி உருவாக முடியாது. அவர் அவர்தான் சொல்ல. ஆனால் இவர் போல நான் வர வேண்டும் என்று ஒரு முன்மாதிரியாக எடுத்துக் கொள்ளலாம். ஜெயக்குமாரா கூட அவர் பையன் வர முடியாது. யார் மூலமும் யார் வர முடியாது. அவர்கள் அவர்கள் தான். அண்ணா ஒருவர் தான், கலைஞர் ஒருவர் தான், அதுபோல எம்ஜிஆர் ஒருவர் தான். நான் அவரை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? அது ஒன்றும் தப்பு இல்லையே, தன்னம்பிக்கை தானே. சொல்ல புரியுதா உங்களுக்கு? அதனால திரு விஜயனுடைய நோக்கம் தவறாக எனக்கு படவில்லை. அதனால தான் நான் வாழ்த்துறேன், நல்லா இருக்கட்டும். முளைக்க ஆசைப்படுகிற ஒரு செடியின் மீது நான் ஏன் வெந்நீரை ஊற்றணும்? முளைச்சு வரட்டுமே. அப்ப எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க தவெகவுக்கு போக போறீங்களா? ஒரு ஆமா,
எஸ், அந்த கேள்விதான். எப்போ தவெகவில் இணைகிறீர்கள்?
இணைவதாக திட்டமில்லை, இணைந்தாலும் குற்றமில்லை. ஒன்று மட்டும், ஒரு நல்ல கச்சேரியை பார்க்குறோம், சூப்பராக இருக்குன்னு கை தட்டுறேன்.
அழைப்பு இன்னும் வரலையோ?
இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் அழைப்பை எதிர்பார்க்கலை, அழைப்பு வரணும்னு நான் அலையலை. எனக்கு நான் ரொம்ப நிதானமாக உட்காந்துட்டு அரசியல் களம். ஆனால் நான் வளர்ந்த, நான் உழைத்த 21 வருஷ கட்சி அதிமுக இப்படி இருக்கு என்ற வேதனையில் மட்டும் இருக்கிறேன். திரு விஜயனுடைய அரசியல் அந்த புறப்பாடு, அந்த மாநாடு நடத்திய விதம், கொள்கைகளை பிரகடனம் செய்த பாங்கு, இவையெல்லாம் எனக்கு பிடித்திருக்கிறது. ஒரு தூய்மையான தொண்டர்கள் வர்றாங்க. அவங்க எந்த பங்கும் எந்த ஊழலும் எதையும் செஞ்சுட்டு வரல. ஒரு இளையர் சக்தி அவர் பின்னாடி வருது, ஜெயிக்கட்டும்னு நான் வாழ்த்துறேன். அதுக்காக நீங்கள் அங்கே போய் சேர்றீங்களா? நான் சொன்ன மாதிரி தான், கச்சேரி நல்லா இருக்கு, கை தட்டுறேன், விசில் அடிக்கிறேன். அதுக்காக நான் கச்சேரி மேலே ஏறி தபையில வாசிக்கணுமா? நான் கச்சேரியில் பாட்டு பாடணுமா? வேண்டாமே, நல்லா இருக்கிறத பாராட்டுறேன். அதே நேரத்தில் எனக்கு அப்படி சேரணும்னு வந்துச்சுன்னா சேருவேன். சேர்ந்து அந்த நினைப்பு வந்தால், இப்போ நினைப்பு இல்லை, அழைப்புலாம் இல்லைங்க.
இல்ல, அதான் அழைப்பு வந்தால் மறுப்பீர்களா அப்படின்னு கேட்டேன்.
நான் ஒன்றும் சொன்னேன், அழைப்பு வரும், எனக்கு அந்த நினைப்பு வரணும்.
இல்ல, வந்தால் மறுப்பீர்களா?
அழைப்பு வர்றது முக்கியம் இல்லை.
ஓகே.
இப்போ போகிற வழியிலலாம் நடந்து போகிறோம், ஹோட்டலில் சார் வாங்க சாப்பிட்டு போங்கிறாங்க. அழைச்சிட்டாங்கட்டாக்கா போய் நான் உட்காந்து சாப்பிடுவோன்னா எனக்கு பசிக்கணும், எனக்கு அந்த எண்ணம் வரணும். என்னை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடும் விஜயனுடைய நோக்கமும் தூய்மையாகவும் உன்னதமாகவும் இருக்கிறது. அதிமுக தவறவிடக்கூடிய இடத்தை அவர்கள் கைப்பற்றுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. நல்லா இருக்கட்டும் நான் நினைக்கிறேன். நான் சொன்னது போலதான், இணைகிற திட்டமில்லை, இணைந்தாலும் குற்றமில்லை என்று நான் கருதுகிறேன்.
இப்போ இதுல அதிமுக தவெக கூட்டணி அமைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் ஒரு பக்கம் ஓடுது இல்லைங்களா? அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு தென்பண்றீங்க.
என்னை பொறுத்தவரை கீழே விழுந்துட்டு இருக்கக்கூடிய தன் அரசியல் சரிவை, செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்கு, தற்காத்துக் கொள்வதற்கு எடப்பாடி பல யுக்திகளை கையாள்கிறார். தேர்தலுக்கு முன்பு வரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு மெகா கூட்டணினார். விடுதலை சிறுத்தைகள் வரப்போகுது, கம்யூனிஸ்ட் வரப்போகுது, காங்கிரஸே பரிசீலனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியா மன்சூர் அலியா மட்டும் வந்தார், அவருமே மறுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு தேர்தல் முடிந்த உடனே சீமான் வரப்போறான்னாரு. அவரும் இல்லைங்க நான் தனிச்சுங்கன்ட்டாரு. அதற்கு பிறகு இப்ப என்ன சொல்றாரு, கட்சி தொடங்கின உடனே விஜய் எங்கிட்ட வர்றாரு. ஆக தன்னிடம் இருக்கக்கூடிய ஆட்களை எங்கே போக விடாமல் தடுப்பதற்கும், தன்னிடம் இருக்கக்கூடிய ஆட்களை தக்க வைத்துக் கொள்வதற்கும், தன் அரசியல் இமேஜை ரீபில்ட் பண்றதுக்கும் விஜயை ஒரு வரப்போறாருன்னு சொல்றதை தான் நான் பார்க்கிறேன். விழுந்து கொண்டிருக்கும் எடப்பாடியின் அரசியலை காப்பாற்றுவதற்கு தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சாரா?
அதிமுகவை காப்பாற்றுவது அவருடைய நோக்கம். ஆளுங்கட்சியாக தான் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் அது எப்படி எடப்பாடியை காப்பாற்ற நினைப்பாரு?
அதிமுகவும் தவெக தலைமையை ஏற்காது இல்லையா?
எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, பாஜகவிடம் சிக்காமல், இது எப்படி எடுத்துக்கிறாருன்னா, நான் இப்படிதான் யோசிக்கிறேன். விஜய்க்கு நிறைய சீட்டு கூட கொடுத்து துணை முதல்வர் ஏதோ சொல்றாரு, 117 என்ன ஏதோ சொல்றாங்க, அதான் யூகங்கள் தான், நான் உறுதிப்படுத்தலை. ஆனாலும் விஜய்க்கு நிறைய சீட்டு கொடுத்தா அது தன் விளைச்சல்ல நட்டம், பாஜகவோடு சேர்ந்தா தன் விதை நெல்லுக்கே நட்டம்னு நினைக்கிறார். கட்சியவே பிடிச்சிக்கிடுவாங்களோன்னு நினைக்கிறார். இன்னொன்று, தன்னுடைய அரசியல் தலைமை அகற்றப்படுவோம் என்று அச்சப்படுகிறார். தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு விஜய் பக்கிட்டு போயிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறார். விஜயின் கரிஷ்மாட்டிக் செல்வாக்கு இதையெல்லாம் பயன்படுத்தி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதற்கு விஜய் உடன்படுவாரா என்பது எனக்கு தெரியாது.
ஓகே.
எப்படி பார்த்தாலும் ஒன்று மட்டும் உறுதி, விஜயோ பாஜகவோ யார் கூட்டணிக்கு வந்தாலும் சரி, எடப்பாடி தனது வீட்டில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை சரி செய்யவில்லை என்று சொன்னால் அது மூழ்கும் படகுதான். ஓட்டை வாளியில் அழகான வாளிங்க, சூப்பராக இருக்குங்க, ஆனால் கீழே பூரா ஓட்டைங்கன்னா ஓட்டை வாளியில் நீர் எடுத்து தோட்டத்தில் பயிர் வளர்க்க முடியாது. உட்கட்சிகள் இருக்கக்கூடிய பிளவுகளை சரி செய்யாதவரை அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை என்று நான் கருதுகிறேன். இது இப்ப இல்லை, புரட்சித் தலைவர் காலத்தில் நமது கழகம், அம்மாவின் காலத்தில் போட்டி அதிமுக, இப்படிப்பட்ட பிளவுகள் இருந்த காலத்திலெல்லாம் அதிமுக தோற்றிருக்கிறது. அப்பேற்பட்ட மாசற்ற தலைவர்கள், மனித சக்தி கடந்த மகாசக்திகளாக இருந்த அந்த தலைவர்களுக்கே உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு என்று சொன்னால் எடப்பாடி என்ன சார்? அதனால எந்த கூட்டணி வந்தாலும் எடப்பாடி தன் கட்சியை சரி செய்யாதவரை அது கூட்டணி பயன்படாது.
ஓகே. ஸோ தற்போது வரைக்கும் இருக்கிற பல்வேறு நிகழ்வுகள் சம்பவப்படுத்தி பல்வேறு அதை மையப்படுத்தி பல்வேறு தகவல்களை தெரிவிச்சிருக்கிறீங்க. இது போக இன்னும் தொடர்ந்து தவெகவினுடைய நகர்வு அண்ட் எல்லோரும் கேட்பது போல நீங்க எப்போ தவெகல இணைய போறீங்க அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும் பட்சத்தில் தொடர்ந்து பேசலாம்.
இணைவதாக இருந்தால் முதலிலே ஐத்தமிழுக்கு அழைத்து சொல்லிவிட்டு இணைகிறேன். மிக்க நன்றி.
கண்டிப்பாக அது மிக மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் சிறப்பு நேர்காணலில் போட்டுருவோம்.
சரி,
தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.